சார், என் பேர் இளைய சூரியன்.
இதய சூரியன், இளைய சூரியன்.
இளைய சூரியன்.
ஓகே,
ஓகேங்களா? இப்போ இறைவனின் பார்வையில நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் நீங்க சொல்றீங்க. அப்ப இறைவன் படைக்கும் போதே நம்ம எல்லாரையும் ஒரே மதத்துல படைச்சிருக்கலாம்ல, நம்ம எதுக்கு மூணு மதமா படைக்கிறாரு? இது ஒரு கேள்வி இருக்கு.
very good, super.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ என்னுடைய அண்ணன் வந்து இஸ்லாத்தை மாறிட்டா போல, ஓகேங்களா? அதனால எனக்கு சில விஷயம் தெரிஞ்சிருக்கு, நான் இதை தேடி வந்திருக்கேன். இப்போ மொத்தமாவே இந்துவாவோ கிறிஸ்டினாவோ இருக்காங்கல்ல, அவங்க பார்வைக்கு இஸ்லாமிய என்னன்னு தெரியாது. அப்ப அவங்களுக்கு என்ன,
ஓகே,
இப்போ இஸ்லாத்தை ஏத்துக்கவே இல்லைன்னா அவங்களுக்கு எதனா தண்டனைகள் இருக்கா இருக்கா அப்படி இருந்தாக்கா இஸ்லாத்தை ஏத்துக்க கூடிய அறிவே அவங்களுக்கு இல்லை. இப்போ நீங்க உங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இஸ்லாத்துல இருந்து வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்க ஏத்துக்கிட்டீங்க. இப்போ எங்க பேரண்ட்ஸ் அப்படி, எங்க அம்மா எல்லாம் அப்படி இல்லை, சொன்னா கூட தெரியாது. அப்படின்றப்போ அவங்க ஏத்துக்காதது அவங்க தப்பு இல்லை, அப்ப அவங்களுக்கு தண்டனை இருக்கா?
very good.
சரிங்களா? அப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா,
நிறைய கேள்விகளா போதே, ஒரு கேள்வி ஒரு ஆளுக்கே நிறைய பதில் சொல்ல மாதிரி வாய்ப்பு இருந்தா திரும்ப ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். ஓகே, அண்ணன் இளைய சூரியன் அருமையான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்வியிலே கைத்தட்டு வாங்கிட்டாங்க. வெரி குட், நல்ல கேள்விதான். ஏன்னா சிந்தனையாளர்களுக்கு தேவைப்படுகிற சிந்தனைக்குரிய கேள்வி அது. முதல்ல என்ன கேட்கிறாங்கன்னா, இறைவன் தான் எல்லா ஆற்றலும் படைச்சவர் தானே, அப்படின்னா ஒருத்தர் இந்துவா ஒருத்தர் முஸ்லீமா ஒருத்தர் கிறிஸ்தவரா படைச்சுட்டு நீ முஸ்லீமா ஆகணும்னு சொல்றதை விட படைக்கும் போதே எல்லாத்தையும் முஸ்லீமா ஆக்க வேண்டியதுதானே. இப்ப எங்க அப்பாவும் முஸ்லீமு, நானும் முஸ்லீம் ஆயிட்டேன். அது மாதிரி அவங்க அப்பாவே முஸ்லீமா இருந்தா அவரும் முஸ்லீமா இருந்திருப்பாரு தானே. ஏன் இப்படி எல்லாத்தையும் வேற வேற மாதிரி படைச்சுப்புட்டு நீ தேடுன்னு எதுக்கு விடணும் என்று கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு நேரடியாகவே QURAN சொல்கிறது. இதே கேள்விக்கு, இந்த கேள்வி இப்போ வந்த கேள்வி இல்லை, நீங்க கேட்டது இப்ப கேட்ட கேள்வி. ஆனா பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் இதே கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. எனவே QURAN இந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறது. மமா காணன் நாசு இல்லா உம்மத்தம் வாஹிதா. QURAN சொல்கிற பதில் இது. என்ன சொல்லுது? இறைவன் உங்க எல்லாத்தையும் ஒரே சமுதாயமாக ஆக்க நாடி இருந்தால் ஆக்கி இருப்பான் தான். இறைவன் இறைவனுக்கு இயலுமா? இயலும். எல்லாத்தையும் முஸ்லீமா படைக்க எல்லாம் செய்யக்கூடிய இறைவன் ஒருத்தனை முஸ்லீமா படைக்கிறது முடியாதா? பத்து பேரை முஸ்லீமா படைச்சவன் மீதி இருக்கிற தொண்ணூறு பேரை முஸ்லீமா படைக்க ஆற்றல் படைத்தவன் தான். அவன் அப்படி படைத்திருக்க கூடும் தான். ஆனால் இறைவனின் திட்டத்திலே அப்படியான ஒரு படைப்பு திட்டம் இல்லை. வேற என்ன திட்டம் இருக்கிறது? மனிதர்களுக்கு சுதந்திரம் வழங்குகிற ஒரு திட்டம் இருக்கிறது. சுதந்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டா, உலகத்துல மனிதனை தவிர இறைவன் படைத்திருக்கிற எல்லா உயிரினங்களும் எல்லா ஜீவராசிகளும், நாம் இப்போ இப்ப இந்த கேள்வியில என்ன கேட்கிறோமோ இதே அடிப்படையில் தான் எல்லா ஜீவன்களும் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா எல்லாமே இறைவனின் விருப்பத்திற்கு கீழ்ப்படுகிற வகையிலே தான் படைக்கப்பட்டிருக்கிறது. QURAN உடைய பார்வையின்படி ஒரு ஆடு மாடு கழுதை குதிரை எல்லாமே கடவுளின் விருப்பத்திற்கேற்ப வாழ்ந்து அவை மரணித்து விடும். அதுல எந்த மாற்றமோ முரணோ எதுவுமே இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் அப்படி படைச்ச இறைவன் மனுஷனை அப்படி படைக்க விரும்பல.
மனுஷனை எப்படி படைக்க விரும்புறான்னு கேட்டா, மனுஷனுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறான், ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். இந்த மனித படைப்பு வித்தியாசமான படைப்பா இருக்கணும், அது பரிசை பெற்று சந்தோஷப்படுகிற ஒரு படைப்பா இருக்கணும். அப்படின்னா சும்மா ஒருத்தனை கூப்பிட்டு இந்த ஐநூறு ரூபா வச்சுக்க, ஆயிரம் ரூபா வச்சுக்க, பத்தாயிரம் ரூபா வச்சுக்க அப்படின்னு சொன்னா பெரிய மகிழ்ச்சி வராது. ஆனா அவனை களத்துல போட்டியில ஓட விட்டு போட்டியில ஜெயிச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பேனாவை கொடுங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பரிசை பெறுவது என்பது அது ஒரு வகையான மகிழ்ச்சி, வெறுமனே பொருளை பெறுவது என்பது அது ஒரு வகையான மகிழ்ச்சி. யாரிடம் பெறுகிறோம், ஏன் பெறுகிறோம் என்பதை வைத்து மகிழ்ச்சியினுடைய அளவு மாறுபடும். ஜனாதிபதி கிட்ட விருது வாங்குறீங்க அப்படின்னு நான் அழைச்சிட்டு போய் விருது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். விருது ஒண்ணுமே இல்லை, வெறும் வெத்து பேப்பர்ல சும்மா தோண்டி இவர் சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்த விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பேப்பரை கொடுத்துட்டான். வெறும் பேப்பர் தான். ஆனா அந்த பேப்பர் எனக்கு தருகிற மகிழ்ச்சி பல ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற பொழுது கிடைக்காத மகிழ்ச்சியாக அந்த மகிழ்ச்சி இருக்கதானே செய்யும். நான் ஜனாதிபதி கையில அவார்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ நான் ஒரு போட்டியிலே ஓடி ஜெயித்து பரிசை பெறுகிற பொழுது அதுதான் நிஜமான மகிழ்ச்சியை தரும். இயல்பாக எனக்கு கொடுக்கப்பட்டா பெரிய மகிழ்ச்சியை தரார். இப்ப மனித குலத்திற்கு பய பரிசு கொடுக்கணும்னு நினைச்ச இறைவன் என்ன பண்றான்னு கேட்டா, மனிதனை நல்லது கெட்டது ரெண்டையும் பிரித்தறிகிற ஆற்றல் படைச்சவனாக படைத்து உலகத்துல விட்டுட்டான். மத்த எந்த ஜீவராசிக்கும் பிரித்தறிகிறது கிடையாது, நல்லது மட்டும்தான், கெட்டதுக்கு வேலையே கிடையாது. அதுக்குன்னு எது நல்லதை இறைவன் ஃபீட் பண்ணி வச்சிருக்காரோ அப்படியே செயல்படும், அதுக்கு மாற்றமா செயல்படவே செயல்படாது. ஆனா மனுஷனுக்கு சரியது தவறியது என்கிற ரெண்டையும் பகுத்து உணர்கிற ஒரு ஆற்றலை கொடுத்து நீ உலகத்துக்கு போ. இப்ப போய் உனக்கு போட்டி ஆரம்பிச்சிருச்சு, சோதனை ஆரம்பிச்சிருச்சு. என்ன சோதனை? நீ நல்லபடி வாழ்றியா கெட்டபடி வாழ்றியாங்கிறத சோதனை. நல்லது கெட்டது ரெண்டையும் ஆற்றலை கொடுத்துட்டேன், நீ பாரு, எது நல்ல வழியோ அதுல போ, எது தப்பான வழியோ அதுல போகாத. நல்ல வழியில போனா பரிசு இருக்கு பாத்துக்க என்று உலகத்துல விட்டான். இப்ப நம்ம எல்லாரும் உலகத்துல ஓடிட்டு இருக்கோம். நல்லதை தேடி ஓடுகிறவன் நல்லதை அடைந்து கொள்கிறான், கெட்டதை தேடி ஓடுகிறவன் கெட்டதை அடைந்து கொள்கிறான். இறைவனின் விருப்பம் பகுத்தறிவு சார்ந்த ஒரு படைப்பாக, சிந்தித்து தன் வேலையை உணர்ந்து செயல்படுத்துகிற ஒரு படைப்பாக இருக்கணும்னு நினைச்சதுனால பிளைண்டா விட்டுட்டான். இப்ப இப்ப நீங்க எடுத்துக்கங்களேன், இப்ப நம்முடைய பெற்றோர்கள் இல்லாது இருந்தால் நாம எப்படி இருப்போம்னு ஒரு கேள்வி இருக்கு. நெசமாவே நம்முடைய பெற்றோர் இல்லாம ஒரு கற்பனையில பண்ணி பாருங்களேன். ஒரு கற்பனையில பிறந்த குழந்தைக்கு எந்த ஆன்மீகமும் போதிக்கப்படவே இல்லை. இந்து மதத்தினுடைய ஆன்மீகமும் சொல்லல, கிறிஸ்தவ மதத்தினுடைய ஆன்மீகமும் சொல்லல, இஸ்லாமிய மதத்தினுடைய ஆன்மீகமும் சொல்லல. ஆன்மீகம்ங்கிற பேரால் இருக்கிற எந்த கதைகளும் நம்பிக்கைகளும் போதிக்கப்படவே இல்லை. அந்த பிள்ளை எப்படி இருப்பான்? அவனுக்குன்னு ஒரு தனி ரூட் இருக்கும். அவனுடைய மூளையை கொண்டு அவனுடைய அறிவை கொண்டு அவன் சிந்திச்சா ஒரு பாதையை தேர்வு செய்வான். சரியான பாதையா இருக்கலாம், தப்பான பாதையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. அப்ப இதுதான் இப்ப நம்ம நம்ம எல்லாம் இப்படி மோல்டு பண்ணப்பட்டதன் பின்னணியில நம்முடைய பெற்றோர்கள் ஒரு காரணமா இருக்கிறாங்க.
பெற்றோரின் காரணமாக அந்த ரூட் இந்த ரூட்டுன்னு பல பேர் பிரிஞ்சு கிடக்கிறோம். அப்ப முதல் செய்தி என்னன்னு கேட்டா, இறைவன் எல்லாத்தையும் படைக்க முடியும் முடியும் என்று சொல்லிட்டு, ஆனாலும் அப்படி அப்படியே மாடு மாதிரி ஆடு மாதிரி படைக்கிற ஒரு படைப்பாக மனுஷன் இருக்குது எனக்கு விருப்பம் இல்லை. சுதந்திரமா செயல்படணும்னு ஆசைப்படுறேன், சிந்திச்சு முடிவெடுக்கணும்னு ஆசைப்படுறேன், எனவே மனுஷனை படைச்சேன் என்கிறான் இறைவன். ஒண்ணு. ரெண்டாவது, சரி அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு, உங்க அப்பா அம்மா வழியா கிடைச்சிருச்சு, இப்ப எங்களுக்கு கிடைக்கல, எங்க அம்மாவுக்கு சொன்னாலும் தெரியாது, எங்க அண்ணன் தம்பிக்கு சொன்னாலும் தெரியாது, அவங்களுடைய நிலவரம் என்ன? முக்கியமான கேள்விதானே. அவங்களுடைய நிலவரம் என்ன? ரெண்டு வகையான நிலவரம் இருக்கிறது. ஒண்ணு, இந்த இருக்கிறாங்க மகேஷ் அண்ணன், முதல் கேள்வி கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி பல கேள்விகளை சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, பல நிகழ்ச்சிகள்ல அட்டன் பண்ணி இருக்கிறாங்க. அப்படியே குழம்பி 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 வந்து ஆரம்பிச்ச உடனே இதுதான் சரின்னு தோணுதுப்பா, எல்லா பக்கமும் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன், இதை இதை ஃபாலோ பண்றது எப்படி எனக்கு சொல்லு அப்படின்னாரு. சொல்லி கொடுத்தா வேலை முடிஞ்சு. தேடி கண்டடைந்தாரா? எல்லா மனிதர்களுக்கும் வைக்கப்பட்டிருக்கிற பரீட்சை தான். நீ தேடி கண்டடை, உன்னுடைய வருமானத்தை தேடி கண்டடைகிறாய், உன் பொருளாதாரத்தை தேடி கண்டடைகிறாய், உன் குடும்பத்தை தேடி கண்டடைகிறாய். சத்தியம் எது அசத்தியம் எது, உண்மை எது பொய் எது என்கிற வழியையும் நீ தேடி கண்டடை என்பது இறைவன் நம் மீது விதித்த விதிகளில் ஒன்று. அதை அவர் தேடி கண்டடைந்ததை போல நாம் எல்லோரும் தேடி கண்டடைய வேண்டும். இப்ப அடுத்து அதனுடைய கேள்வி தொடர்ச்சி மீண்டும் வருது. சரிங்க, அவர் தேடினாரு, அவருக்கு அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிச்சு, அந்த அறிவு இருந்துச்சு, அந்த சூழல் இருந்துச்சு, கிடைச்சிக்கிச்சு. தேடினாலும் கிடைக்காத சூழல் இருந்தா யோசிச்சாங்க, ஆனாலும் பெருசா மண்டைக்கு எட்டல. காடுகள்ல சில பேர் வாழ்றாங்க, மலை பழங்குடியின மக்கள்லாம் வாழ்றாங்க, அவங்களுக்கெல்லாம் யாரும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப அவங்களுடைய நிலவரம் என்ன? இதை பற்றியும் ISLAM சொல்லுகிறது. இறைவன் இயல்புல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சரி தவறுகளை பிரித்தறியக்கூடிய ஆற்றலோடு படைச்சிருக்காங்கல்ல, இதுல ஒரே ஒரு விஷயத்துல சரியா இருந்துட்டாமனா அவனை இறைவன் முஸ்லீமாக ஏற்றுக்கொள்கிறான். நீ எல்லாத்தையும் கரெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு விஷயம் அது என்ன, ஆரம்பத்துல சொன்னோம்ல, கடவுள் கோட்பாடுன்னு சொன்னோம்ல, இறைவன் ஒருத்தன், இதுக்கு எல்லாருக்கும் இறைவன் புத்தி, இப்படி புத்தி கொடுக்கப்படாத உலகத்துக்கு ஒரு கடவுள் தான் என்பதை உணர்ந்து கொள்கிற அறிவு கொடுக்கப்படாத மனுஷ பிறவியே உலகத்துல கிடையாது. இஸ்லாத்தின் நம்பிக்கைப்படி எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் தான் இருக்கிறான் அப்படின்னு நம்புகிற அறிவு எல்லாத்துக்கும் இருக்கு. ஏதோ ஒரு கட்டத்துல ஸ்பார்க் ஆகும், அதை புடிச்சுக்கிட்டாமனா தப்பிச்சான், பிடிக்கலாட்டி தோத்துட்டான். இப்போ பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க, இஸ்லாத்தை பத்தி சொல்லல, QURAN உங்க கையில கிடைக்கல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எதுவுமே இல்ல, தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பே இல்ல. அவனுடைய கேள்வி என்ன? அவனுக்கு ஒரே ஒரு கேள்விதான், அவன் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற பொருட்கள் கடவுளா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அறிவு அவனுக்கு இருக்கு.
ஒரு மரத்தை பார்க்கறான், இந்த மரம் கடவுள் இல்லை. இந்த மைக்கை பார்க்கறான், இந்த மைக்கு கடவுள் இல்லை. இந்த மைக்கை நம்ம தான் செஞ்சோம், நம்மளை எது செஞ்சுச்சோ அதான் கடவுள், நம்ம எதை செஞ்சோமோ அதுக்கு பேர் கடவுள் இல்லை அப்படின்னு கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற பொருட்களை எல்லாம் வச்சு இது கடவுள் இல்லை, இது கடவுள் இல்லை, இது கடவுள் இல்லை, இது கடவுள் இல்லை. அப்ப வேற எது கடவுள்? எல்லாத்துக்கும் மேல ஏதோ ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு போயிடலாம். வேற ஒண்ணும் தெரியாது அவனுக்கு. அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஒண்ணு தெரியும், இது கடவுளான்னு கேட்டா இல்லைன்னு சொல்ல தெரியும். இந்த கம்பி கடவுள் இல்லை, நான் போட்டிருக்கிற ஆடை கடவுள் இல்லை, என்னை பெற்றெடுத்த பெற்றோர் கடவுள் இல்லை, நான் பெற்றெடுத்த பிள்ளைங்க கடவுள் இல்லை, நான் செஞ்சு வச்ச சிற்பம் கடவுள் இல்லை, நான் கட்டி வச்ச கோயில் கடவுள் இல்லை, நான் பார்க்கிற சூரியன் கடவுள் இல்லை, வானத்தில் நின்றுகிற சந்திரன் கடவுள் இல்லை, பொழியக்கூடிய மழை கடவுள் இல்லை, பார்க்கிற பாம்பு கடவுள் இல்லை, ஓடுகிற நதி கடவுள் இல்லை. இது எதுவுமே கடவுள் கிடையாதுப்பா. நான் பயன்படுத்துகிற பொருட்கள் எனக்காக இறைவன் வசப்படுத்தி தந்த உலகத்தின் இயற்கை, அவ்வளவுதான். அப்ப கடவுள் எங்க? இதெல்லாம் எப்படி? இதையெல்லாம் இயக்குகிற ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கு, ஏதோ ஒரு பவர் இருக்கு, ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அந்த அந்த பவருக்கு பேரு கூட தெரியல. அந்த பவருக்கு பேர் பிள்ளையாரா, அந்த பவருக்கு பேர் ராமரா, அந்த பவருக்கு பேர் இயேசு கிறிஸ்துவா, அந்த பவருக்கு பேர் அல்லாவா, அந்த பவருக்கு பேர் குருநானக்கா, அந்த பவருக்கு பேர் புத்தரா, எதுவும் தெரியல, பேரு கூட தெரியல. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு இருக்கு. ஒண்ணு இல்லாம முடியாது. உலகம் இயங்குறத பார்த்தா ஏதோ ஒண்ணு இயக்குதுங்கிறது மட்டும் கன்ஃபார்ம்பா, என்னமோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு இந்த ஒரு செய்தியில கரெக்டா இருந்துட்டாமனா அவனுக்கு மரணத்திற்கு பிறகு சுவனம் பரிசாக வழங்கப்படும் என்று QURAN சொல்கிறது. ஏன்னா அவனுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சவனுக்கு இந்த கேள்வி கிடையாது. இப்ப நான் வந்து அண்ணனுக்கு சொல்லிட்டேன், மகேந்திரனுக்கு சொல்லிட்டேன். சொன்னதுக்கு பிறகு அவர் அதை சொல்ல முடியாது, அவருக்கு தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்ச வாழ்க்கையை வாழணும். தெரியாத ஒருத்தரே அவர் அளவுக்கு என்ன வாழ்க்கையை வாழணுமோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும் என்று சொல்கிறது. இதுதான் இந்த ரெண்டு செய்திகள். ஒன்று, இறைவனுடைய படைப்பு திட்டம் சுதந்திரமான படைப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்பியதால் நம்மை இப்படி பல்வேறு கூறுகளாக படைத்திருக்கிறார் ஒன்று. இரண்டாவது, இந்த செய்திகள் கிடைக்க பெறாதவர்களை பொறுத்தவரை கடவுள் எல்லாவற்றுக்கும் மேலான ஆற்றல் படைச்சவன் என்கிற ஒரு நம்பிக்கையில் தெளிவாக இருந்தால் அவனும் இஸ்லாத்தின் பார்வையிலே இறைவனின் அன்பையும் அருளையும் பெற்றவனாகவே கருதப்படுவான் என்கிறது QURAN.